வணக்கம், என் பெயர் டிவினா சந்திரன். நான் 6ஆம் ஆண்டு மாணவி. என் தலைப்பு காற்றழுத்தம். முதலில் தேவையான பொருட்களை பார்ப்போம். ஊதற்குழாய், நெகிழிப்பந்து, காலியான நீர்ப்புட்டி. முதலில் காலியான ஒரு நீர்ப்புட்டியை எடுத்துக்கொள்ளவும். பிறகு அதன் மேல் பகுதியை வெட்டவும். பிறகு இந்த மூடியின் உள்ளே துளையிடவும். இப்பொழுது துளையிட்ட பகுதியின் உள்ளே இந்த ஊதற்குழாயை நுழைக்கவும். இப்பொழுது இந்த நெகிழிப்பந்தை நான் இங்கு வைக்கிறேன். இப்பொழுது நான் வேகமாக ஊதுகிறேன். நான் இப்பொழுது வேகமாக ஊதிய பொழுது பந்து இங்கேயே நின்றது. நான் இங்கு வேகமாக ஊதும் பொழுது இங்கு குறைவான காற்றழுத்தமும் இங்கு அதிகமான காற்றழுத்தமும் ஏற்படுகிறது. நன்றி.